தொலைந்து போன ஒரு நபர் மீண்டும் வருவாரா, எப்ப வருவார் அப்படின்னா, பர்மனண்டா தங்கி இருக்கிறது அப்படிங்கிறது உங்க லக்னத்திலிருந்து நாலாவது வீடு. இதை பொறுத்து தான் நீங்க உள்நாட்டுல தங்கி இருப்பீங்களா, பக்கத்து ஸ்டேட்ல இருப்பீங்களா, வெளிநாட்டுல இருப்பீங்களான்னு நாளை வச்சு அதை கண்டுபிடிச்சிடலாம். இப்ப இதுல எல்லாம் இல்ல, ஒரு ஆள் காணாம போயிட்டார், அந்த ஆள் திரும்ப ரிட்டர்ன் பேக் அந்த நாளுங்கிற அந்த சொந்த இடத்துக்கு வருவாரா அப்படிங்கிறப்ப இந்த நாளோட மூணு அஞ்சுக்கான கிரகங்கள் தொடர்பு எப்ப பெறுதோ அப்ப இந்த இடத்த விட்டு போனவர் மீண்டும் அந்த இடத்துக்கு திரும்ப வருவார். இது என்னன்னா, நான் இப்ப இங்க இந்தியாவிலேயும் இருந்தேன், அமெரிக்கா போய் ஒரு ஏழு வருஷம் செட்டில் ஆயிட்டேன், மீண்டும் நான் எப்ப ரிட்டர்ன் இங்க வருவேன், இதுவுமே இந்த தொலைந்து போன நபருக்கு அப்படியே மேட்ச் ஆகும். ஏன்னா இந்த பர்மனன்ட் இடத்துல இருந்து நான் இடம் பெயர்ந்து போனேன், மீண்டும் இந்த இடத்துக்கு திரும்ப வந்தேன் அப்படிங்கிறது அஞ்சு மூணு எப்ப தசாபுத்திகள் உங்களுக்கு மீட் அவுட் ஆகுதோ தொலைந்து போன நபர் அப்ப உங்களுக்கு கிடைச்சிருவார். இதுல குறிப்பா நீங்க ஆராய பண்ண வேண்டியது அஞ்சு, அதன் பிறகு செகண்ட் கேட்டகரியில மூணு, இந்த ரெண்டும் மீட் அவுட் ஆகுது, நாளுடன் தொடர்பு படுத்தப்படுது அப்படிங்கிறப்ப தொலைந்து போன நபர் நிச்சயமா உங்களுக்கு அந்த டைம்ல கிடைப்பார்.